சாலை பாதுகாப்பு வார விழா உறுதி பொழுதுல நம்முடைய மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட.
ஆறாவது தேசிய சாலை பாதுகாப்பு வார விழாவை ஒட்டி இன்று நடக்கும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கிடையே நடத்தப்பட்ட.
வந்து ஏன் இந்த விழாவை நம்ம ஸ்கூல்ல நடத்துறாங்க அப்படின்னு நினைக்கலாம். இன்னைக்கு பெற்றோர்கள், வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த செய்தியை சொல்ல வேண்டும். நீங்கள் தான் இந்த நாட்டினுடைய வருங்கால தலைமுறையினர். இந்த விஷயம் இன்னைக்கு நாட்டிலே
ஏன் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு ஆக்சிடென்ட்டும் ஒரு நிகழ்வாக தான் கருதணும். நம்ம முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா ஏன் நடந்துச்சு, எதனால?
அந்த இறப்புகளை விட ரோடு ஆக்சிடென்ட்னால மனித உயிர் இழப்புகள் நம்ம நாட்டில் அதிகமாக ஏற்பட. மாணவ மாணவியரே, இந்த சன்பீம் பள்ளியை சார்ந்த மாணவ மாணவியரே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண்
இல்ல விபத்தை வந்து நம்மளால தடுக்க முடியும். இதுல சாலை. Thank you.
கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. முதலில் பிர்தோஸ் ஈவேரா எம் நாதன், இஸ்லாமிய மேல்நிலைப்பள்ளி, பேரணாம்பட்டு. எம் நாதன்.
கொள்ள வேண்டியது சாலை. அதனாலதான் சாலை விதிகள் பற்றிய பாடங்கள்லாம் நம்முடைய புத்தகங்கள்ல இருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லி, நீங்கள் வரப்போகிற காலம் தேர்வுக்கான காலம். ஆக நீங்களெல்லாம் படிப்பிலே மிகுந்த கவனம் செலுத்தி உங்கள் தேர்வுகளை நல்லபடியாக எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் வாழ்வு மாதமாக கொண்டாடுகிறார்கள். எதுக்காக கொண்டாடுறாங்க? எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா, நம்ம நாட்டுல அதிகப்படியான மனித உயிர் இழப்புகள் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா சாலை விபத்துக்களால் ஏற்படுகிறது. ஆக சாலையில ஒவ்வொருவரும் நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் என்னென்ன என்பதற்கான விழிப்புணர்வு நம்முடைய நம் அனைவர் மத்தியிலும் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் சாலை பாதுகாப்பு விழாவினை அரசு இந்த மாதந்தோறும் பல்வேறு விழாக்களாக பல்வேறு போட்டிகளை நடத்தி, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, குவிஸ், இந்த மாதிரி பல்வேறு போட்டிகளை பள்ளிகளிலே நடத்தியும், அதை போல ரேலி, பல்வேறு ஊர்வலங்கள் நடத்தியும் நமக்கு வந்து அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள்.